ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து டிட்வா புயல் காரணமாக நம்ம வந்து புயல் எச்சரிக்கை விட்டுருக்காங்க நமக்கு எல்லா கடலோர மாவட்டத்துக்கும். இலங்கையில் ஒரு புரட்டு புரட்டி ரொம்ப பேர் பாதிப்பு அடைஞ்சு 100க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. 100க்கும் மேற்பட்டோர் வந்து காணாமல் போயிருக்காங்க. இப்போ வந்து அது கடந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்துன்னு இருக்குது. எல்லோரும் சேஃபாக இருங்க. அதனால் நான் சரி போயிட்டு எல்லாரும் சேஃபாக பொருள் முன்னாடியே சாப்பிட்ற நம்ம தேவையான சாப்பாடு பொருள், அப்புறம் வந்து ரேஷன், பால், அப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து அரிசி எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்க போய் காட்டுற பாருங்கள். செமையாக காற்றடிக்குது, காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம புயல் கரெக்டாக எங்கே இருக்குன்னு காட்டுற பாருங்க. இப்போ நம்ம எதை கடந்து வந்துருக்கு, எங்கே கரெக்டாக வருது, எங்கே புயல் கரெக்டாக இருக்குது, நான் ஒரு ஆப்பில் பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? கரெக்டாக பாருங்கள். அந்த ஒரு சுழி மாரி இருக்கா அந்த ரவுண்டு, அதான் கரெக்டாக பாண்டிச்சேரி கிட்ட பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? கரெக்டாக அந்த பாண்டிச்சேரி கிட்ட இருக்குது. பாண்டிச்சேரி அப்படியே சென்னை கிண்ணை அப்படியே வரும் மொத்தமாக. நான் போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது காற்று சீற்றம்லாம். வாங்க போவோம். இந்த காட்ட பாருங்க. இந்த கோட் போட்டு தான் போக போகிறேன். இருக்குல்ல, இதுதான் போயிட்டு பீச்சுக்கு போய் போட்டுக்கின்னு மலையில் போய் போய் பார்க்க போகிறேன். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது கடல் சீற்றமாக. பக்கத்தில் தான் கடல். போயிட்டு காட்டுறேன் எப்படி கடல் சீற்றமாக இருக்குது, எவ்வளோ அலை வந்து எலும்பி வருதுன்னு. ஹலோ மக்களே, நீங்களே பார்த்தங்க புயல் வந்து எப்படி அடிக்குதுன்னு, எவ்வளோ வேகத்தில் அடிக்குதுன்னு. சரியான பயங்கரமாக அடிக்குது புயல் காற்று, பயங்கரமாக அடிக்குது. டிட்வா புயல் கரெக்டாக இப்போ தான் சென்னையை நோக்கி வந்துன்னு இருக்குது. சென்னையை நோக்கி முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரும் சேஃபாக இருங்க, வீட்டிலே இருங்க. நான் உங்களுக்கு சரி எடுத்து காட்டலான்னு ஒரு அதனால தான் பீச்சுக்கு வந்தேன். இந்த காட்டுறோம் பாருங்க, தெரியுதா? ஃப்ரண்ட்ல உங்களுக்கு தெரியுதா பாருங்க, பயங்கரமா அடிக்குது பாருங்க. ஃப்ரண்ட்ல காட்டுற பாருங்க, நான் ஃப்ரண்ட்ல காட்டுற பாருங்க, பாருங்க பாருங்க, பயங்கரமா அடிக்குது பாருங்க மழை. சரி ஓகே, நம்ம பார்த்து அப்படியே சேஃபாக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அடிக்குது பாருங்க காத்துப்பா, சரியான காற்று அடிக்குது. இருந்திருப்பீங்க முன்னெச்சரிக்கையா புயல்னாலே சேஃபாக பார்த்துறீங்க. எப்படி எப்படி அடிக்குது பாருங்க கடல், ரொம்ப சீக்கிரமா தெரியுதா கடல்லாம் காற்று அடிக்குதுப்பா, சரியான காற்று. அந்த கோயில் பாருங்க. எல்லாம் சேஃபாக போய் வீட்டில் இருங்க சேஃபா.